அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலுமை எற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை உந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய கோச்சாரம். திதி நவமி காலை ஒன்பது மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை, பின்பு தசமி. நட்சத்திரம் விசாகம் காலை ஆறு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை, பின்பு அனுஷம். நாமயோகம் சுப்பிரம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை, பின்பு பிராமியம். கரணம் கவலவம் காலை ஒன்பது மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை, பின்பு தைத்துளை. நேத்திரம் ஜீவன், நேத்திரம் ஒன்று ஜீவன் அற. அமர்தாதி யோகம் மரண யோகம் இன்று நாள் முழுவதும். வாரசூலை மேற்கு காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை. பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் காலை ஆறு மணி ஒரு நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்தி மூன்று நிமிடம். ராகு காலம் மாலை நான்கு மணி முப்பத்தி ஒரு நிமிடம் முதல் ஆறு மணி ஒரு நிமிடம் வரை. யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு மணி ஒரு நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தி ஒரு நிமிடம் வரை. குளிகை காலம் மாலை மூன்று மணி ஒரு நிமிடம் முதல் நான்கு மணி முப்பத்தி ஒரு நிமிடம் வரை. சிராத்த திதி ச தசமி. சந்திராஷ்டமம் பரணி. நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை மூன்று மணி பதினைந்து நிமிடம் முதல் நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரை. லக்கினம் ஆயில்யம் ஒன்று, சூரியன் ஆயில்யம் ஒன்று, சந்திரன் விசாகம் நான்கு, செவ்வாய் உத்திரம் மூன்று, புதன் பூசம் மூன்று, குரு திருவாதிரை மூ நான்கு, சுக்கிரன் திருவாதிரை ஒன்று, சனி உத்திரட்டாதி இரண்டு, ராகு பூரட்டாதி இரண்டு, கேது பூரம் நான்கு, மாந்தி பூராடம் மூன்று. குரு சுக்கிரன் மிதுனம், லக்கினம் சூரியன் புதன் கடகம், கேது சிம்மம், செவ்வாய் கன்னி, சந்திரன் விருச்சகம், மாந்தி தனுசு, ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.